இதுல தாயகம் கடந்த ஒரு செய்தியை நான் இன்னைக்கு சொல்ல போனாலும் பட் இதுல ஒரு கொமனான செய்தி இலங்கையோட பின்னு பிணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு டவுட்டா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க தான் லாஸ்டா நான் கேட்க போற கேள்வி.
இந்த லக்ஸரி காருக்கு பதிலா ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது.
பப்ளிசிட்டியை கொடுக்கணும், ப்ரொமோஷனை கொடுக்கணும்னு நினைச்சாரோ தெரியல. இப்போ
பாலா எக்ஸ்போஸ்டு, பாலா வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டோன்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
இவருக்கு எங்க இருந்து இவ்வளவு பணம் வருது, எப்படி இதெல்லாம் வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சில உதாரணங்களை வந்து சொல்லியிருந்தாரு. எப்படின்னா,
பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம், ஆனா நல்லது பண்றதுலயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. நான் இன்னைக்கு பேச போற ஒரு கொமனான விஷயம் என்ன அப்படிங்கிறத நீங்க லாஸ்டா முடிவு வரைக்கும் பார்க்கணும். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். ஏன்னா எனக்கே 2-3 டவுட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால தான். பொதுவாக நம்ம நைட் டைம்ல நம்மளுடைய லோக்கல் நியூஸ் எல்லாமே போடுவோம். மார்னிங் டைம்ல சர்வதேசம் சார்ந்த, அயலகம் சார்ந்த சில விஷயங்களை, தாயகம் கடந்த சில செய்திகளை போடுவோம். இதுல தாயகம் கடந்த ஒரு செய்தியை நான் இன்னைக்கு சொல்ல போனாலும் பட் இதுல ஒரு கொமனான செய்தி இலங்கையோட பின்னு பிணைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் எனக்கு டவுட்டா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க தான் லாஸ்டா நான் கேட்க போற கேள்வி. அண்மையில உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த KPY Bala அப்படிங்கிற ஒரு பையன். இந்த பையன் பாத்தீங்கன்னா நிறைய சமூக சேவைகள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. இவருடைய வரலாறு நம்ம திரும்பி பார்த்தோம்னா 2015 2016 ஆண்டு காலகட்ட பகுதியில இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் தொலைக்காட்சியில காமெடி ப்ரோக்ராம் மூலமாக உள்ள வந்தவர். அதுக்கப்புறம் நிறைய காமெடி ப்ரோக்ராம்ஸு, ஸ்டேஜ் ஷோ, அப்புறம் மிமிக்ரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு அளவு அவர் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயினாரு. 2019-20 காலகட்ட பகுதியில் இந்த கவுண்டர் கொடுக்கறது, அதாவது ஒரு பேச்சுக்கு திரும்ப நம்ம வந்து டக்குன்னு கவுண்டர் கொடுக்கறது, அது வந்து ரொம்ப காமெடியாகவும் ரொம்ப ஹியூமர் சென்ஸை வந்து தூண்டக்கூடியதாகவும் வந்து இருக்கும். இப்படி KPY Bala அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படியே மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சு என்ன பண்றாருன்னா, தான் உழைக்கிறது எல்லாமே தனக்கு சேர்த்து வச்சுக்காம மக்களுக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்றாரு. இப்போ என்ன பண்றாருன்னா, அவருக்கு ஒரு சேலரி கிடைக்குதுன்னா அதை தனக்காக சேர்த்து ஒரு சொத்து சேர்க்காம, இல்லைன்னா எங்கேயாச்சும் முதலீடு பண்ணாம அதை கொண்டு போய் யாராச்சும் நீடி பீப்புள் இருக்காங்க இல்லையா, பைக் தேவைப்பட்டவங்க, காசு இல்லாதவங்க, ரொம்ப ஏழைகள், பொதுத்துறைக்கு ஆம்புலன்ஸ் சரி தேவை அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள்ல இவர் உதவி செய்கிறாரு. நிறைய பசங்களுக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு, பொது சேவைக்காக நிறைய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு, நிறைய மக்களுக்கு மருத்துவ உதவிகளை பண்ணியிருக்காரு. ஹார்ட் ஆப்ரேஷன், கிட்னி ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவ உதவிகளும் நிறைய பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனா அவர் பல மேடைகள்ல சொன்ன விஷயம் என்னன்னா, நான் யார்கிட்டயுமே காசு வாங்குறது கிடையாது அப்படிங்கிறதான். நான் உழைக்கிறத நான் கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லிட்டு பல உதவிகளை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்க டைம்ல ஒரு டைம்ல ரொம்ப பீக் ஆயிட்டாரு. எப்படி பீக் ஆயினார்னா, ஒரு 1 இயர் முன்னாடி லாரன்ஸ் மாஸ்டர் இருக்காரு இல்லையா, அவரும் நிறைய சேவைகளை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அதோட பாலா போன்றவர்கள் வந்து லாரன்ஸ் மாஸ்டரை பார்த்து கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி நானும் அந்த மாதிரி வந்து உதவிகள் செய்யணும்னு ரெண்டு பேரும் ஒரு மேடையில வந்து சந்திக்கிறாங்க. அப்போ லாரன்ஸ் மாஸ்டர் வந்து கேட்குறாரு என்னன்னா, உனக்கு என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லினா, லாரன்ஸ் மாஸ்டரும் நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஆனா அவர் ஏதோ ஒரு டைம்ல வந்து கொஞ்சம் அப்படி இப்படி பேசினதுனால மக்கள் அவரை கொஞ்சம் விலக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மூத்த ஊடகவியலாளர் சொல்லியிருக்காரு. அவரை விஷயத்துக்கு நான் வரேன். அப்படி இருக்கும் பொழுது பாலா சொன்ன விஷயம் எனக்கு ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாலாவுக்கு வந்து பாலாவுக்கு படம் நடிக்கணும் அப்படின்னு ஆசை. படம் நடிக்கிறதுக்காக ஒரு கதையை வந்து தெரிவு செய்றாங்க. ரீசெண்டாக வந்து காந்தி கண்ணாடி அப்படிங்கிற ஒரு படம் வந்து அந்த படத்தினுடைய கருத்து நல்லா இருந்தது. அதை பார்க்காதவங்க போய் பார்த்துக்குங்க. ஒரு நல்ல கதை அம்சம் கொண்ட கதை, கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஆனால் அதோட மெசேஜ் வந்து ஃபைனலாக ரொம்ப நல்லா இருக்கும். என்ன காசு இருந்தும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய மெயின் பிளாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி இருக்கும் பொழுது இந்த காந்தி கண்ணாடி படம் நடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு நிறைய ஹீரோயின் கிட்ட பேசியிருக்காங்க. 50 ஹீரோயின் வந்து அந்த படத்தை வந்து மறுத்துட்டாங்கன்னா பாலாவோட நடிக்கிறதுக்கு அப்படிங்கிறதே அவங்க முன்வைக்கிறாங்க. அண்மையில வந்து இந்தியா போகும்போது காந்தி கண்ணாடி படம் வந்து தியேட்டர்ல வந்து ரிலீஸ் ஆகி இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் அந்த டைம்லயே பாலா அவர்கள் லாரன்ஸ் மாஸ்டர் கூட ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். என்னன்னா, என்னுடைய படத்துக்கு வந்து புக் பண்ணாலும் அங்க விட மாட்டேங்கிறாங்க, என்னுடைய படத்தை வந்து ஓட விட மாட்டேங்கிறாங்க, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு நான் இந்தியா போன டைம்ல நிறைய பேர் அந்த படத்தை போய் பார்த்தாங்க. எங்க ஏரியால நிறைய தியேட்டர்ஸ் இருந்துச்சு, நிறைய பேர் போனாங்க வந்தாங்க, ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. பட் அதுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு பப்ளிசிட்டியை கொடுக்கணும், ப்ரொமோஷனை கொடுக்கணும்னு நினைச்சாரோ தெரியல, இப்படி வந்து போயிட்டு இருக்கு. சரி, இப்படி இருக்கும்பொழுது இந்த பாலா வந்து பல உதவிகள் செய்யறாரு இல்லையா, இவ்வளவு உதவிகளை பண்ணிட்டு இருக்காரு. சூர்யா கூட தான் அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா அவர் செய்யற உதவிகள் எதுவும் அவர் காட்டிக்கொள்ளல. ஒரு விஷயம் இருக்கு, ஒரு மனுஷனுக்கு கொடுக்கறது இந்த கையால கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாது. பொதுவான உதவிகளை தாண்டி தனிப்பட்டவருக்கு உதவி செய்யும் போது அதை எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க, அதை வீடியோல காமிக்காதீங்க அப்படிங்கிறதா இஸ்லாம் கூட அதான் சொல்லுது. நீங்க ஒருத்தருக்கு தர்மம் செஞ்சீங்கன்னா, தனிப்பட்ட ரீதியில தர்மம் செஞ்சீங்கன்னா அது வலது கையால கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதான். இப்ப எங்களுடைய CGC talk ஷாப்ல நாங்க உன்னால் முடியும் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் மூலமாக ஸ்கூல்ல இருக்கிற லைப்ரரிஸ்க்கு புத்தகம் கொடுத்துட்டு இருக்கோம். அது எங்களுடைய காசும் கிடையாது, ஆனா அது ஒரு பொதுவான ஒரு தொண்டு. ஆனா தனிப்பட்ட ரீதியில யாராச்சும் ஹெல்ப் கேட்டாங்கன்னா அதை ஒரு நாளுமே நாங்க அதை எக்ஸ்போஸ் பண்றது கிடையாது. என்னன்னா அது தனிப்பட்டது வேற, பொதுவானது வேற அப்படிங்கிறத மைண்ட் செட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஆனா இந்த காலகட்டத்துல நிறைய பிரபலங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தனிப்பட்ட ரீதியாக கார்ல போறாங்க, உங்களுக்கு என்ன வேணும், நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா, நீங்க பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்களா, இந்தாங்க பிரியாணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய எமோஷன்ஸையும் சேர்த்து நம்மளுடைய வியூவர்ஸ் ஆக்கி நமக்கு லைக்ஸை வந்து நம்ம குமிச்சிட்டு இருக்கோம். அது ரொம்ப பிழையான விஷயம். அது நம்ம நாட்டிலேயே நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படி இருக்கும்பொழுது பாலா என்ன பண்றாருன்னா, அண்மையில 2 வருஷங்கள் முன்பாக நடிகர் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு சிலை வந்து வைக்கப்பட்ட ஒரு கோயில் மாதிரி ஒன்று உருவாக்கப்படுது. அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வராங்க. அந்த இடத்துல பாலா அவர்களும் போறாங்க. அப்போ ஒரு பாலா கிட்ட ஒரு பெண்மணி வந்து உதவி கேட்கறாங்க. அங்க இருந்து அங்க ஸ்டார்ட் ஆகுது பாலாவினுடைய ஒரு 2 years 3 years முன்னாடி ஸ்டார்ட் ஆகுது.
அப்போ என்ன பண்றாருன்னா எதேர்ச்சியா அந்த பெண்மணிக்கு உதவி செய்யறாரு. அப்போ தான் நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீ வந்து உதவி செய்யற ஓகே, அது எதேர்ச்சியா வந்து வேற உனக்கிட்ட உதவி கேட்டாங்கன்னு சொல்றியே, பின்னாடி முன்னாடி எப்படி கேமரா இருந்தது, எல்லாம் செட் பண்ணி தான் செய்வியா அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கே இருந்தது. ஆனா அது பெருசா யாரும் பேசல. ஓரளவு பாலா ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதான். இப்போ 3 நாட்களுக்கு முன்பாக இந்தியாவினுடைய தமிழகத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் உமாபதி அப்படிங்கிறவர் என்ன பண்ணிருக்காருன்னா, அறம் நாடு அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. என்னன்னா, பாலா அப்படிங்கிறது சர்வதேச கைக்கூலி அப்படிங்கிறதான். என்னன்னா, இவருக்கு எங்க இருந்து இவ்வளவு பணம் வருது, எப்படி இதெல்லாம் வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சில உதாரணங்களை வந்து சொல்லியிருந்தாரு. எப்படின்னா, ஒரு அரசாங்கத்தை மாத்தணும் அப்படின்னா சில நேரங்களில் சில ஆட்சியை மாத்தணும்னா இந்த மாதிரி ஆட்கள் வந்து இறக்கி விடப்படுவாங்க அப்படின்னும் பொழுது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. எப்படின்னா, 2022ஆம் ஆண்டு அரகலய டைம் இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட 4 மாத போராட்டங்கள் நடந்தது. ஒரு போராட்டம் அப்படின்னு நடக்கும் பொழுது அவ்வளோ ஆட்களை சேர்க்கணும், அவ்வளோ ஆட்கள் கூடணும், அவ்வளோ பேரும் ஒன்றான ஒரு மனநிலையில இருக்கணும், ஒரு ஆட்சியை மாற்றணும் அப்படிங்கிறது நம்ம நாட்டுல இருந்து நம்ம நேரடியாக பார்த்தது. ஒரு ஆட்சி மாறின கதை, புரட்சி ஒன்று ஏற்பட்டதை நம்ம கண் முன்னாடி வந்து பார்த்திருக்கோம். பட் அதுல ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். 2022ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் திகதி இந்த கோல்ஃபேஸ்ல மைனா கோகம கோட்டா கோகமன்னு இருந்தது. கோட்டா கோகம வந்து கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதி பதவியிலிருந்து வெளியேற்றணும்னு நினைச்சிருந்தாங்க. மைனா கோகம வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் பிரதமராக இருந்தார் இல்லையா, அலரி மாளிகை அந்த ஏரியாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அப்போ அங்க இருந்து எப்படின்னா புரட்சியாளர்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க, இவங்களை வந்து விரட்டணும்னு சொல்லிட்டு. சரி, புரட்சியாளர்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா அட் அ டைம்ல பாத்தீங்கன்னா அன்னைக்கு இலங்கையில தலைநகரத்துல பல பல இடங்களை பல பஸ்கள் எரிக்கப்பட்டு ஒரு அமரகீர்த்தி அத்துக்கோரல் அப்படின்னு அந்த டைம்ல பொதுஜன பெரமுன கட்சியினுடைய ஒரு எம்பி வந்து கொல்லப்பட்டாரு, அடிச்சு கொல்லப்பட்டாரு, பல பேர் கொல்லப்பட்டாங்க, பல பேர் அடிச்சு பேரைக்குள்ள தள்ளினாங்க. இதெல்லாம் சர்வசாதாரண மக்களால முடியுமா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. மக்களால முடிஞ்சா எதையும் பண்ண முடியறதுன்னு ஒன்று, சோசியல் மீடியாவால முடிஞ்சா எதையும் பண்ண முடியும் அப்படின்றது ஒண்ணு. ஆனா இதுக்கெல்லாம் ஒரு டீப் ஸ்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதாவது அரசுக்கு பின்னாடி சில விஷயங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கும், அது வந்து வெளியே இருந்தும் இயங்கிட்டு இருக்கும். சில நேரத்துல ஒரு சிண்டிகேட்னு சொல்லுவாங்க, சில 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 ஆட்கள் சேர்ந்து உருவாக்குன ஒரு ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ராஜபாட்டைன்னு சொல்லலாம். அது வெளியே தெரியாது அப்படிங்கிறதா மிகப்பெரிய விஷயம். மக்களால, தனிப்பட்ட மக்களால, சாதாரண குடிமக்களால ஒரு ஜனாதிபதி மாளிகையை வந்து உடைக்க முடியுமா? பிரதமர் மாளிகையை அங்க போய் வந்து இது பண்ண முடியுமா? அடிச்சு உடைக்க முடியுமா? ஜனாதிபதி மாளிகைக்குள்ள ஸ்விம்மிங் பூல்ல பூந்தாங்க மக்கள், அடிச்சாங்க, உடைச்சாங்க. ஆனா ஸ்ட்ரெயிட்டா மக்கள் போகல, ஒரு சக்தி முன்னாடி போச்சு, அதுக்கப்புறம் தான் மக்கள் வந்து பின்னாடி போய் ஸ்டார்ட் பண்ணி விட்டது வேற, அந்த அந்த வைப்ரேஷனை கொடுத்தது வேற, போனது மக்கள் அப்படிங்கிறதான். அப்போ இங்க ஒரு ஆட்சி மாற்றம் வந்து உருவாகணும்னா அங்க ஒரு சக்தி வந்து ஒர்க் பண்ணுது, மறைமுகமாக ஒரு சக்தி வந்து ஒர்க் பண்ணி அங்க ஒரு புரட்சி வந்து ஏற்படுது. அப்படிப்பட்ட ஒரு புரட்சி, புரட்சின்னு அவர் சொல்ல வரல, ஒரு சர்வதேச கைக்கூலியாக இவன் எதிர்காலத்துல ஒரு பெரிய ஒரு ஆபத்தையே விளைவிக்க போறான் அந்த பாலா அப்படின்னு சொல்லிட்டு தான் உமாபதி அவர்கள் சொன்னது. அது மாத்திரம் இல்லாம உமாபதி அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, பாலா கொடுக்கிற வாகனங்களுக்கு நம்பர் பிளேட் கிடையாது. அவர் கொடுத்த ஒரு வண்டியில வந்து பாத்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் காரினுடைய ஒரு வண்டி நம்பர் தான், ஒரு வண்டிக்கு ஒரு நம்பர் தான் இருக்கும். அது எப்படி இல்லைன்னா அவர் கொடுக்குற வாகனங்களை நம்பர் பிளேட்டை மறைச்சிட்டு இருக்காரு. இப்படி பல விமர்சனங்கள் பாலா மேல வந்து இருந்தது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் சொன்னார் என்னன்னா, அண்மையில இந்த செப்டம்பர் 5ஆம் தேதி காலகட்டத்துல நேபாளத்துல ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்பட்டது. அந்த கலவரத்துக்கு பின்னாடி இருந்தவர் தான் சுதன் குருங் அப்படிங்கிற 36 வயசை சேர்ந்த ஒரு ஆளு. இவனை எப்படி இறக்கி விட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நேபாளத்துல கிட்டத்தட்ட 26 சோசியல் மீடியா, யூடியூப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் வந்து தடை பண்ணுச்சு. தடை பண்ணதுக்கு அப்புறமா அங்க உள்ள இளைஞர்கள் என்ன பண்ணாங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக வந்து குதிச்சாங்க. அங்க வேலையின்மை அதிகமாக இருந்தது, பல பிரச்சனைகள் இருந்ததுனால மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அரசாங்கத்தின் மேல மிகப்பெரிய ஒரு கோவத்தை கொண்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சுதன் குருங் அங்கதான் இறங்குறாரு. ஜென்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக நேபாளத்துல வந்து ஏற்பட்டதன் காரணத்துக்கு பின்னாடி இந்த சுதன் குருங் தான் இருந்தாரு. இந்த சுதன் குருங் யாருங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது 2015ஆம் ஆண்டுல நேபாளில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்படுது. அந்த பூகம்பத்துல சுதன் குருங்கோட பையன் வந்து இறந்து போறான். அதுக்கப்புறம் தான் அவர் எக்ஸ்போஸ் ஆறாரு மீடியாக்கு, என்னோட பையன் இறந்து போனா இது மாதிரி அடுத்த பசங்களை வந்து உயிரிழக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹாமி நேபாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரஸ்ட்டை வந்து உருவாக்கி சர்வதேச நாடுகள் கிட்ட இருந்து நிறைய காசு எடுத்து, அதுக்கப்புறம் 2019 துருக்கியில ஏற்பட்ட ஒரு நிலநடுக்கம், அந்த நிலநடுக்கத்தின் போது பல பேருக்கு வந்து உதவி செஞ்சாருன்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு NGO இருக்கு, அவர் நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காரு. அது சுதன் குருங்கன்றது அரசியல் பின்னணி இல்லாத ஒரு சாதாரண நபர். இப்போ 2015ஆம் ஆண்டு சுதன் குருங் அப்படிங்கிறவரை ஒரு சர்வதேசம் என்ன பண்ணிச்சுன்னா அவரை உருவாக்கி விட்டு ஒரு நாட்டையே திசை திருப்புற அளவுக்கு, ஒரு ஆட்சியை கவிழ்க்கிற அளவுக்கு ஒருத்தனை உருவாக்கி இருக்கு. இதெல்லாம் மறைமுகமாக நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் உமாபதி வந்து சொன்னாரு. அதோட அந்த சுதன் குருங் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த பாலாவும் ஒருவேளை இவனை வந்து கிரியேட் பண்ணி இவனுக்குன்னு ஒரு ஆக்களை வந்து கூட்டி இவனுக்குன்னு ஒரு படையை வந்து உருவாக்கி கடைசி நேரத்துல இவன் என்ன சரி செய்வான், இது வந்து அரசியலுக்கு வந்து ஆப்பாக அமையும். இதே மாதிரி தான் இந்தியாவில் கோவிட் டைம்ல இந்த வில்லன் நடிகரா நடிப்பார் இல்லையா சோனு சூட், இந்த சோனு சூட் வந்து இறங்கி இறங்கி உதவி செஞ்சாரு. யார் அவ்வளோ காசு கொடுத்தாங்க சோனு சூட்க்கு? அவரை ஹீரோவா பார்த்தாங்க. அவர் ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காகத்தான், பிஜேபி ஆட்சியை காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காகத்தான் அவரை வந்து உருவாக்கினாங்க. அதே மாதிரி ஆந்திரா மாநிலத்துல ஹர்ஷா சாயின்னு ஒருத்தன் இருக்கான். பெட்டி நிறைய பணத்தை வந்து கொண்டு வருவான். யாருக்கு என்ன தேவையோ இவ்வளோ பணத்தை காட்டணும்னே அந்த மக்கள் என்ன பண்ணாங்க, ஏமாத்தி வந்து எடுப்பாங்க. அதாவது வந்து இவன் நமக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு உதவியை வந்து வாங்கிக்குவாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த மாதிரி உருவாகிற ஆட்கள் பின்னாடி ஒரு சென்டிமெண்ட் கதை இருக்கும். அப்பா வந்து இல்லை இல்லாம போயிட்டாரு, அம்மா சொன்னதுனாலதான் நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இப்படியான ஆட்கள் உருவாக்கப்படுவது பிற்காலத்துல ஒரு புரட்சியோ ஒரு சேஞ்சோ இல்லைன்னா பொலிட்டிக்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
இருக்கும் அப்படின்ற மாதிரி உமாபதி அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டு அதிகமாக பேசப்பட்டது. அதுக்கப்புறம் இது ஒரு விவாத பொருளாகி இருந்தது. அதுக்கப்புறம் தான் பாலா என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல, இன்ஸ்டாகிராம்ல மட்டும்தான் பாலாக்கு வந்து அக்கௌண்ட் இருக்கு. கிட்டத்தட்ட 4 மில்லியன் மக்களுக்கு மேல அவர் வந்து ஃபாலோ பண்றாங்க. அவர் சொன்னார் என்னன்னா, நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் வந்து ஈவெண்ட் போறேன், படம் நடிக்கிறேன், ஸ்டேஜ் ஷோ பண்றேன், காமெடி ஷோ பண்றேன், இது மூலமாக எனக்கு வர வருமானத்தை வச்சு நான் யார்கிட்டையும் வாங்காம நான் கொடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து சர்வதேச கூலி கிடையாது, நான் வந்து தினக்கூலி. நானும் 2-3 நாளா பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா நீங்க என்னை வச்சு செஞ்சிட்டு இருக்கீங்க, ஏன் நீங்க எப்படி பண்றீங்கன்னு தெரியல, என்னை வளர விட மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பாலாவினுடைய குற்றச்சாட்டு இந்த இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து போட்டு காமிக்கிறேன் பாருங்க.
யார் இந்த KPY Bala? Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டோன்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
இந்த வண்டி தான் அண்ணன் கேபி பாலன் எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க. இது வண்டி நான் ஜெப்டோ நான் தான் ஓட்டுறேன், அண்ணன் எனக்கு வாங்கி கொடுத்த வண்டி தான்.
எவ்வளோ வன்மம் இல்ல. சரி ஓகே, நானும் வந்து இந்த 2 நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன். அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
ஒரு சின்ன கான்ட்ரவர்சி ஒன்று போயிட்டு இருக்கு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா. ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான். அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜில் போட்டோம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்கு மக்களுக்கு. அதில் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளோ குழந்தைங்க பிறந்தாங்க, எவ்வளோ பேர் உபயோகம் அடைஞ்சாங்க, எவ்வளோ உதவி பண்ணுச்சுங்கிறத பற்றி யாருமே பேசவே இல்லை.
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளோ பண்றாங்க. இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க, எவ்வளவு ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பேர் பொழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல. அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்களை பாசிட்டிவான விஷயங்களை எதுவுமே போடுறது இல்ல. ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கினியும் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா, ஐயா நான் தினக்கூலி, அது கூட பரவாயில்ல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து இவன் கட்டுறான், எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவென்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயே வந்து இவருக்கு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்துல? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமா சம்பாதிக்கிறத மட்டும் தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன். அதுலயும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே, இவ்வளவு காசு வேணுமே. ஏங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதவாணன் ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன். அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு இவ்வளவு காசு கிடைக்குது? ஏங்க இதே நான் வந்து ஒரு 1.5 கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டியிருந்தா உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது நிறைய பேர் சொன்னாங்க. பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலா அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளோ பிரச்சனை வருது. இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா, சரி ஓகே நேற்று இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன். பட் இல்ல, இது வந்து முடிகிற மாதிரியே இல்ல. ஸோ அதனாலதான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பரவாயில்ல. இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா, இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ இப்படிலாம் பண்ண இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடக்கூடாது. கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்ச உதவி, ஏன்னா நம்மளை பார்த்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
உண்மையாக வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண புக்கு எல்லாமே இதெல்லாம் இருக்குது.
அதுலயும் வந்து இவன் வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான். நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல தான் போடுறேன். இன்ஸ்டாகிராம்ல போட காசு கிடையாது, யூடியூப் சேனல் வச்சிருந்தா தான் காசு. என் யூடியூப் சேனல் கிடையாது. ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டு தான் ஒரு சிலர் காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா. ஸோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல, பாத்துக்கலாம். எவ்வளோ வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குன்னு இப்பதான் தெரியுது. பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம். ஆனா நல்லது பண்றதுலயே ஒரு பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல. நன்றி. இந்த 2 நாளா நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி. ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன். எனக்குன்னு மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரையும் ஓடுவேன். Thank you.
இப்ப இதுல என்னன்னா, ஒரு சர்வசாதாரணமான பையன் அவன் உழைக்கிறத வந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கான். தான் வந்து இலவசமா ஒரு மருத்துவமனை கட்டி இலவசமா வந்து மக்களுக்கு மருத்துவ உதவி செய்யணுங்கிறான். சூர்யா கிட்ட கார்த்திக் கிட்ட கூட இல்லாத காசு பாலாக்கு எப்படி வந்தது? ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னா எவ்வளவு காசு தேவைப்படும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கு. பாலா வந்து என்ன சொல்றாருன்னா, நான் ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்கிற இடம் வந்து நகைச்சுவை ஆர்டிஸ்ட் இருக்கார் இல்லையா, மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அமுதவாணனுடைய காணி தான் எனக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்ப அதே இடத்துல நான் எனக்காக கோடிக்கணக்கில் வீடு கட்டியிருப்பது இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருள் ஆகியிருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பாலாவுக்காக பேசிட்டு இருக்காங்க. பாவம் தானே அந்த பையன், ஒரு பையன் அவனா உழைச்சி அவனா கொடுத்துட்டு இருக்கான். அதான் உங்களுக்கு என்ன சார் பொறாம, நீங்க செய்யவும் மாட்டீங்க, அடுத்தவனை செய்ய விடவும் மாட்டீங்க அப்படிங்கிறது தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிற விஷயம் என்னன்னா, இப்போ அடுத்த 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. இந்த சட்டமன்ற தேர்தல்ல இதுல ரெண்டு கட்சி மிக முக்கியமான இப்ப ரெண்டு கட்சி வந்து மோதிட்டு இருக்கு. இதுல ஒண்ணுதான் வந்து திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற தற்போதைய அரசு, அடுத்ததுதான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய TVK Vijay அவர்களுடைய கட்சி. இப்ப இது ரெண்டும் தான் வந்து கிளாஷ் ஆகி மோதிட்டு இருக்கு. இப்போ கடைசி டைம்ல விஜய் அவர்களோட கூட்டணி சேர போறது யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எந்த கட்சி போய் சேர போகுது? சீமான் அவர்கள் போய் டிஎம்கேயோட சேர்ந்துகிட்டாரு, மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் போய் டிஎம்கேயோட சேர்ந்துகிட்டாரு. இப்ப இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே இருக்கு, இன்னும் ஒரு சில கட்சிகள் இருக்கு. ஆனா கடைசி டைம்ல விஜய் கூட போய் சேர போறதுன்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? இப்போதான் இங்க எல்லாருக்கும் ஒரு பயம் ஏற்படுது. விஜய் அவர்கள் ஒருவேளை முதல்வரா வாரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முதல்வரா வரணும்னா சில கிரௌடை வந்து பிடிக்கணும். இப்ப நேத்து நாகப்பட்டினத்துல விஜய் போய் பேசியிருந்தாரு, இலங்கை மக்கள் சார்பா பேசியிருந்தாரு, இப்ப மீனவர்கள் சார்பாக பேசியிருந்தாரு. அப்படி பேசும்போது என்ன நடக்கும், விஜய்க்கு நம்ம ஓட் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதே மாதிரி முஸ்லீம்கள் பக்கம் பேசணும்னா முஸ்லீம்களுக்கு சார்பா பள்ளிக்கு போகணும், அங்க துவா கேட்கணும், மீலாத் விழாவில் கலந்துக்கணும்னு பல பல வேலை திட்டங்கள் இருக்கு. அப்பதான் ஓட்ஸ் வந்து கிடைக்கும். இப்படி இருக்கும்பொழுதுதான் பயப்படுறாங்க இந்த தமிழக அரசு. என்ன நடக்குதுன்னா, ஒருவேளை அந்த பாலாவுக்கு கூடியிருக்கிற கூட்டம் இருக்கு இல்லையா, அதாவது பாலா நடிச்ச இந்த காந்தி கண்ணாடி படம் இருக்கு இல்லையா, இந்த காந்தி கண்ணாடி படத்துக்கு எல்லாரும் போனது எதுக்காகனா, பாலா நீ ஒருத்தனுக்காக நான் அந்த படம் பார்க்க போறோம், வேற எங்களுக்கு எதுவும் வேணாம், உன்னை வளர்த்து விடுன்றதுக்காக நாங்கள் அந்த படம் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்ற மாதிரி நான் ரிவ்யூ பார்த்துருந்தேன். அப்போ பாலாவுக்கு இப்போ இருக்கக்கூடிய இல்லையா ஒரு மிகப்பெரிய டீம் ஒன்று இருக்கு. அந்த டீம் ஆட்கள் போய் லாஸ்ட் டைம்ல விஜய் கூட சேர்ந்தா என்ன ஆகும்? இங்க இங்க இதுதான், இங்க அரசாங்கம் ஒரு விஷயத்தை இல்லாமக்கணும்னு நினைச்சா என்ன பண்ணுவாங்கன்னா, யூடியூபர் மூலமாகவோ சோசியல் மீடியா மூலமாகவோ இன்ஃப்ளூயன்சர் மூலமாகவோ சில விஷயங்களை வந்து ப்ரொபகண்டா பண்ணி பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா அவனை இல்லாம ஆக்கிடுவாங்க அப்படிங்கறதன் கண்ணோட்டத்துல நிறைய பேர் வந்து பாக்குறாங்க. இப்போ உமாபதி சொல்றது என்னன்னா, இப்படியான ஒருத்தன் உருவாகி இருக்கான்னா இவன் ஆபத்து. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் கேட்கிறேன், அவன் என்ன ஏன் ஆபத்துன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவன் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்றான், ஆனா கேட்டா அரசியலுக்கு வரமாட்டானா, ஆனா மக்களுக்கு நல்லது பண்ணுவானான்னு சொல்றான். சரி பண்ணிட்டு போட்டு விட்டுருங்க, சரி அரசியலுக்கு வந்தாதான் என்ன, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை, நீங்க ஏன் பயப்படுறீங்க அப்படிங்கறதான். ஒருத்தன் அவன் உழைச்சி அவன் உழைக்கிறதெல்லாம் ஒண்ணு கூட சேர்க்காம, அண்மையில கூட ஒரு விழா நடக்கும் பொழுது கலா மாஸ்டர் இருக்காங்க இல்லையா, கலா மாஸ்டர் வந்து பாலாவுக்கு மக்கள் நாயகன் அப்படிங்கிற ஒரு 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 ஷர்ட்டை வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீ மக்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ற, நீ மக்கள் நாயகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒருத்தன் உருவாகிருவான், நம்மளை தாண்டி போயிருவான், அவனை வளர விடக்கூடாது. சுஷாந்த் சிங் ராஜ்புட் அப்படிங்கிற ஒரு நடிகர், அவருக்கு என்ன நடந்துச்சு? கடைசியில வளர்ந்து வரும்பொழுது ஒரு சல்மான் கான், அமீர் கான், ஷாருக் கானை தாண்டி கொஞ்சம் பேசு பொருளாய் வரும்பொழுது சுஷாந்த் சிங்கோட கதையை வந்து முடிச்சு விட்டாங்க. சோனு சூட்க்கும் அப்படிதான் நடந்துச்சு, ராகவா லாரன்ஸ் மாஸ்டருக்கும் அப்படிதான் நடந்துச்சு. அதே மாதிரி வளர்ந்து வரக்கூடிய பாலா மீது பொறாமை ஏற்பட்டிருக்கு. அந்த பொறாமையின் வெளிப்பாடு தான் பாலாவை இல்லாமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்றாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக இருக்கு. நான் உங்ககிட்ட கேட்கிற கேள்வி, இது ஒரு கொமனான விஷயம். இப்ப அவர் சொன்னார் இல்லையா, அந்த சுதன் குராங் அப்படிங்கிற ஒருத்தர், இந்த சோனு சூட், இந்த ஹர்ஷா சாய் பத்தி நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு பையன் வருவான், கார்ல இருந்து இறங்குவான், பெட்டியில நிறைய பணம் வச்சிருப்பான், ஒரு டீ கடைக்கு போவான், அந்த பெட்டி அப்படி திறந்து காமிக்கும் போது நிறைய பணம் இருக்கு கொடுப்பான். இது வந்து ஒரு ஒரு பப்ளிசிட்டி, நீங்க கொடுக்குற நீங்க ஏன் காமிக்கிறீங்க அப்படிங்க கேக்குறாங்க. ஆனா இந்த மாதிரி ஆன ஆட்களை வந்து உருவாக்கி விடுவது பிற்காலத்துல ஒரு மாற்றத்துக்கு கொண்டு வருவதற்காக அந்த மாதிரி ஆட்களை உருவாக்கி விடுறாங்க. நேபாளத்துல நடந்த புரட்சிக்கு இந்த ஒருத்தன் தான் காரணம். அவனுக்கு எந்தவித அரசியல் பின்னணியும் இல்லைன்னா அவனை எப்பயோ உருவாக்கிட்டாங்க 10 வருஷத்துக்கு முன்பாக. அதே மாதிரிதான் அந்த பாலாவை உருவாக்கி இருக்காங்க. இவன் சர்வதேச கைக்கூலி, ஒரு சில நாடுகள் சேர்ந்துதான் இவனை உருவாக்கி விட்டுருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவர் மேல விமர்சனம் வந்து அதிகமாக எழுந்திருக்கு. இப்ப நான் கேட்கிற கேள்வி, நம்ம நாட்டிலையும் சில பேர் அப்படி வந்து ஹெல்ப் பண்றாங்கன்னா நம்ம நாட்டுல யாரும் அவங்கள இல்லாம கொண்டு நினைக்க இல்லை, விமர்சனம் பண்ண நினைக்க இல்லை. ஒருத்தரை வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஒரு சகோதர மொழி பேசக்கூடிய ஒரு பையன் வந்து கார்ல எல்லாம் போய் வீடியோ எல்லாம் பண்ணி தெரிஞ்சுட்டு அவன் ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அவனை கொஞ்ச நாள் வச்சு செஞ்சாங்க. ஆனா அவன் அரசியலுக்கு வரணும்னு நினைக்கல, இது வரைக்கும் வரல. இன்னொருத்தர் இருந்தாலும் அவர் வந்துட்டு அவர் எலெக்ஷன்ல நின்று அவர் தோத்து போயிட்டாரு, சுயாதீனமாக கேட்டார், சுயேட்சையாக கேட்டாரு, தோத்து போயிட்டாரு. ஆனா இங்க என்ன விஷயம்னா, ஒருத்தரை உருவாக்குறது வந்து அரசியலுக்கு அப்பால சில நேரம் புரட்சிக்கு வழிவகுக்கும். அது நல்லதாகவும் அமையும், கெட்டதாகவும் அமையும். எனக்கு தெரிஞ்சு கடைசியில 2022ஆம் ஆண்டு அறகலைய டைம்லையும் அப்படி ஒரு சடன் புரட்சி நடந்தது. 4 மாதம் புரட்சி நடந்திருந்தாலும் இப்படி ஒரு ஆட்சி கவிழ்ப்பு நடந்தது அப்படிங்கிறது வந்து வெறும் தனி மக்களால முடிஞ்சதா? இதுக்கு பின்னாடி யாராச்சும் ஒன்று இருந்திருப்பாங்க தானே, கண்ணுக்கு தெரியாதவங்க இருந்திருப்பாங்க தானே அப்படின்னு நான் கேட்கிறேன் உங்களுக்கு. அது பழைய கதை. அதே மாதிரிதான் இப்போ தமிழக அரசுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. அதுக்கு ஒத்தனை வர விடாம வந்து பண்றாங்களா? அவன் அரசியலுக்கு சம்பந்தப்பட்டவனே கிடையாது பாலா அப்படிங்கிற தம்பி. ஆனா ஏன் தமிழக அரசு பயப்பட்டு இப்படி ஆட்களை வச்சு ப்ரொபகண்டா பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதை தாண்டி உமாபதி அவர்கள் சொன்னது, நான் சும்மா வெறும் வார்த்தையால சொல்லல, ரொம்ப யோசிச்சு ஆராய்ஞ்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் நான் சொல்றேன், சும்மாலாம் சொல்லிட முடியாது. பாலா உதவி செய்ய நினைக்கிறாரு தான், அதுக்கு அவரை இல்லாம நினைக்கல. ஆனா இதுக்கு பின்னாடி இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எதை நம்புறது எதை நம்புறதுன்னு தெரியல. ஆனா பாலா சைட்ல இருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பாவமா இருக்கு. அந்த பையன் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு, ஆனா இப்ப வந்து சம்பாரிச்சதெல்லாம் வந்து ஏச்சி பேச்சா இருக்கு. பட் தெரியல, நீங்க கமெண்ட் பண்ணுங்க என்ன நினைக்கிறீங்க.